ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வர டிசம்பர் மாதம் வளர்பிறை பஞ்சமி 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. 5ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதோட ப்ரொசீஜர் என்ன, இதுக்கு என்ன பண்ணுங்கிறதுலாம் டீட்டெயிலாக தெரியும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் வந்துட்டு நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது இது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து கொடுக்கலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் இருக்குது. பழைய வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற முக்கியமான விஷயங்கிறது நிறைய வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அதாவது பணப்பிரச்சனை, மற்றபடி வந்துட்டு வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு 24 ஹவர்ஸில் எனக்கு ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா இது வந்துட்டு செம்ம சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் எந்த விஷயத்த நினச்சி கேட்டாலுமே, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எனக்கு ஒரு பணம் வேணும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பணம் எனக்கு 24 மணி நேரத்தில் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒர்க் அவுட் ஆகும். வேறு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் நினச்சிட்டு எனக்கு இதுக்கு ஒரு ஆன்சர் எனக்கு கிடைக்கணும், ஏதாவது ஒரு விடையாச்சும் கொடுங்க, ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு விடை கொடுங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்டாலும் அதற்கு ஒரு விடை கிடைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஒரு நாளுக்குள்ளே ஒரு விடை தெரியணும், அடுத்த நாளே விடை தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அது என்னங்க நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பிக்சர் வந்து நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் மிராக்கிள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வராகி அன்னைக்கு தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. பின்னாடி அந்த பேக்ரவுண்டில் செவுருன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல அவங்க ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்க, இந்த இடத்துல தான்னு. அந்த இடத்துல 2 கண்கள் அப்படியே அந்த வராகி அன்னையோட கண்கள், அந்த வராக ரூபத்தோட கண்கள் நல்லா தெரியுதுங்க. அப்படியே கண்ணை விரிச்சு பார்க்கறது நல்லா தெரியுது, அக்யூரேட்டாக தெரியுது. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த சிஸ்டர் ஷேர் பண்ணாங்க, எனக்குமே பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு. உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நல்லா பாருங்கள். கண்ணு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் வராகி அன்னையோட இந்த கண்கள் தெரிஞ்சுதா, எப்படி இருக்காங்கன்றதை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவலுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னா, ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பச்சை கலர் துணி வந்து நமக்கு தேவைப்படுங்க. அடுத்து வந்து என்ன தேவைப்படும்னா சோம்பு. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற சோம்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த சோம்பு வந்து தேவைப்படும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இருந்தாலே போதும், அது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே இன்னொரு பொருள் என்னென்னா பச்சை கற்பூரம் வேணும். ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இருந்தால் போதும், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு பொருள் வேணும். அது என்னென்னா ஏலக்காய் வேணுங்க. ஏலக்காய் வந்துட்டு 3 ஏலக்காய் வந்து தேவைப்படுங்க.
இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு, இது கூட ரூ. 1 காசு, நம்ம இந்தியன் ருப்பிக்கு ரூ. 1 காசு உங்களுக்கு கிடைச்சதுன்னா 11 ரூ. 1 காசு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ரூ. 1 காசு அங்கே இருக்காது அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஊர் நாணயத்துக்கு ரூ. 11 வர மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட இந்தியன் ருப்பியில் நீங்கள் இருக்குன்னா ரூ. 1 காசு இருந்துச்சுன்னா ரூ. 11 எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரூ. 10 ஒரு நோட்டும் ரூ. 1 ஒரு நோட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. சில்லற காசாக கிடச்சுன்னா ரொம்ப நல்லது. அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்படி வந்துட்டு ரூ. 11 காசும் வந்து கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது. எனக்கு ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு ரூ. 5000 பணம் வேணும், ஒரு ரூ. 10,000 பணம் வேணும், அதுவும் ஒரே நாளில் எனக்கு கிடைக்கணும், அடுத்த நாளே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். வேறு யார்ட்டையாவது இருந்தாலும் வரணும், இல்லை எனக்கு ஒரு சம்பள பாக்கி இருக்குது, இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் யோசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்கணும், ஏதாவது ஒரு விடை கிடைக்கணும், இல்லைன்னா நான் போகிற பக்கம் வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகணும். இப்படி நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்துக்கு தகுந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு வேணும், எது வந்து உடனே நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் நல்லா யோசிச்சு வச்சுட்டு, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் மனசார நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் உங்களுக்கு யார் பிடிக்குமோ, சிலருக்கு வந்துட்டு எந்த விஷயம் செய்யறதுனாலும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட தான் அவங்க செய்வாங்க. குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவும் நடக்காதுங்கிறது நமக்கு தெரியும். அதனால நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைக்கிறனாலும் நினச்சிக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க உங்களோட இஷ்ட தெய்வம் sivan, murugan, அம்மன், VarahiAmman, எந்த சாமி உங்களுக்கு பிடிக்குமோ உங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணுங்க. சரிங்களா? அதனால ஏதாவது ஒரு சாமியை மனசுல நிறுத்தி அவங்கள திடகார்த்தமா பிடிச்சிட்டு இந்த விஷயத்த பண்ணணும். இப்போ நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க சுவாமியை நினைச்சிட்டீங்களா? இப்போ அந்த பச்சை கலர் துணி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த துணியை வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல இந்த முறை செய்யறதுக்கு ரூல் இருக்குங்க. கண்டிப்பா நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாது, பீரியட்ஸ் டைம் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு நீங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பச்சை கலர் துணியில நீங்க நினைச்ச மாதிரி இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அந்த சோம்பு வந்து வச்சிருங்க. இந்த சோம்பு வைக்கும் போதே மனசுக்குள்ள நீங்க நினைக்கிற விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஸ்பூன் சோம்பு வைங்க. அதற்கு அப்புறம் ரூ. 11 காசு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வைங்க. அதற்கு அப்புறம் ஒரே ஒரு பச்சை கற்பூரம் அதையும் வச்சிருங்க. அதுக்கப்புறம் 3 ஏலக்காய் சொல்லியிருந்தேன், அதையும் வச்சிருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மூட்டையாக வந்து கட்டிக்கோங்க. ஒரே முடிச்சா வந்து போட்டு இதை உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு ஷெல்ஃப்லேயோ வந்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த முடிச்சு ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் வேண்டுதல் மறந்துடுவீங்க, நிறைய நான் செஞ்சு வைக்கிறேன் எனக்கு மறந்து போயிடும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது கவர்லையோ இல்லை பர்ஸ்லேயோ போட்டுட்டு ஒரு பேப்பரில் துண்டு பேப்பர் எழுதி அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய வேண்டுதல் வைக்கிறவங்க மறந்துருச்சுன்னா அதை நீங்கள் ஒரு துண்டு பேப்பரில் எழுதி அந்த பர்ஸ்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து இந்த சாமிக்கு எழுதி வச்சிருக்கு, இப்போ கொண்டு போய் செலுத்தணுன்ற மாதிரி அந்த டேட் போட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 24 மணி நேரத்தில் நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துரும். அப்படி நடக்காட்டியும் கூட கொஞ்சம் லேட்டாக கூட நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கேட்ட விஷயம் கண்டிப்பாக நடந்துரும்.
இது நடந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க எந்த சாமியை நினைச்சு வேண்டுனீங்களோ அந்த சுவாமி கோயிலோட சன்னதியில கொண்டு போய் இந்த மூட்டையை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும். சரிங்களா? அதை அப்படியே கொண்டு போய் அவங்களுக்கு செலுத்திட்டு வந்துடணும். இதுதான் விஷயம். இதோட சேர்த்து ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை கார்த்திகை மாதத்துல நீங்க சொல்றதுங்கிறது ரொம்ப சீக்கிரம் நீங்க கேட்குற விஷயத்த நடக்க வைக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்கு. இந்த மந்திரம் வந்துட்டு எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்றது. திடீர் பண தேவை, நான் சொன்னேன் இல்லைங்களா, திடீர் திடீர்னு உங்களுக்கு ஏதாவது விஷயம் தேவைப்படும், அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் நடக்கணும், இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்துட்டு எமர்ஜென்சி டைம் எப்போனாலும் சொல்லி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு வச்சீங்கன்னா, செஞ்சு வச்ச 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடைங்கிறத கொடுத்தே தீருங்க. கார்த்திகை மாதம் முடிகிற வரை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் இந்த மந்திரம் சொல்கிறதுங்கிறது இன்னுமே பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ மற்ற நேரத்தில் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக சொல்லலாம். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, எமர்ஜென்சி டைமில் யூஸ் பண்ணுற மந்திரம் இது. இமீடியட் சொல்யூஷன் கொடுக்கும். ஸோ கட்டாயம் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? குறைஞ்சது 11 முறையில் ஆரம்பித்து உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இந்த முடிச்சை நீங்கள் கட்டி வைக்கிறீங்க இல்லையா, அப்போ மட்டும் இந்த மந்திரத்தை 108 முறை மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லி கட்டி வைங்க. 24 மணி நேரத்தில் ஒரு குட் நியூஸுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த சுவாமி கிட்ட வேண்டியிருக்கீங்களோ அந்த சுவாமி கோயிலில் கொண்டே செலுத்திடுங்க. நீங்கள் tiruchendhur murugan நினச்சி நீங்கள் வேண்டியிருக்கீங்க அப்படின்னா tiruchendhur போகும்போது அந்த கடலில் கொண்டு போய் இதை செலுத்திட்டு வந்துருங்க. இல்லை வேறு ஏதாவது கோவிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க. உண்டியலில் கூட நீங்கள் எடுத்து எடுத்து போடலாம். அந்த முடிச்சை திறந்து அதில் இருக்க எல்லா பொருளையும் அந்த உண்டியலில் வந்து நீங்கள் போட்டு வரலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யலாம். எந்த சுவாமிக்கு வேண்டிங்களோ அந்த சுவாமிக்கு கரெக்டாக அதை கொண்டு போய் செலுத்தணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமே. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அன்னைக்கு ஈவினிங் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா காலையில் எந்திரிச்ச உடனே விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். டைமிங் வந்து உங்கள் சாய்ஸ் தான். எப்போ வேணாலும் செய்யலாம். எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறது தான். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் அந்த மூட்டையை கொண்டு போய் திருப்பி செலுத்துகிற விதம்ங்கிறது எப்போ உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்போ கொண்டு போய் கூட தாராளமாக நீங்கள் செலுத்தலாம். அடுத்த நாளே போக முடிஞ்சால் நீங்கள் போகலாம். இல்லைன்னா போகும்போது கொண்டு போய் செலுத்திட்டு வாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.